இப்போது யாருக்கு எந்த தெய்வத்தை கும்பிட்டா சக்ஸஸ் ஆகும்னு ஒரு கணக்கு இருக்குது. இதுதான் விஷயமே. ஒருத்தவங்க தொடர்ந்து ஜெயிக்கிறான், ஒருத்தவங்க தொடர்ந்து தோக்குறான். சரி, ஒருத்தவங்க நேரங்காலமே சரியில்லைன்னா கூட ஐம்பது வருஷமாக நேரங்காலம் சரியில்லாமல் இருக்கும். சில குடும்பங்கள்லாம் பாருங்கள், தொடர்ந்து நல்லாவே இருப்பான், எப்படின்னா கண்டுபிடிக்க முடியாது. அப்போது அவன் ஏதோ ஒரு சூட்சுமத்தை கையாளுறான். இதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த மனித உடல் மிருகத்தலை கொண்ட எந்த தெய்வமாக வேணாலும் இருக்கட்டும், நரசிம்மராக இருக்கட்டும், வராகியாக இருக்கட்டும், பிரத்யங்கிராவாக இருக்கட்டும், இவர்களுடைய தாந்திரிக முறை பூஜைகளே ஆகமத்தில் வித்தியாசமாக இருக்கும். இப்போது நீங்கள் சிவனுக்கு பண்ணுறீங்க, முருகருக்கு பண்ணுறீங்க, அது ஒரு வித்தியாசமாக இருக்கும். ஆனால் இந்த நரசிம்மர், வராகி, இந்த உக்ர தெய்வங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பீஜாட்சர மந்திரங்களுடைய உச்சாடனமே வித்தியாசமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இவர்கள்லாம் பேரே பாருங்கள், அதர்வன காளி. அதர்வனம். இப்போது ஒரு ஹோமம் பண்ணுறீங்கன்னா சுள்ளி போடுவாங்க. அதர்வனம் சம்மந்தப்பட்ட ஹோமத்துக்கெல்லாம் நல்லா போய் பாருங்க, கட்டையை போடுவாங்க. தொடர்ந்து எனக்கு எதிரி தொல்லை, சும்மாவே விட மாட்டேன், நான் மாட்ட கம்முன்னு தான் இருக்கேன், என்னை சும்மாவே விட மாட்டேறாங்க, என்னால் வேலை செய்ய முடியல, என்னால் சரியாக ஒரு விஷயத்தை கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல, பில்லி சூனிய மந்திரம் மாயம் பண்ணினே இருக்கானுங்க. ஏழு வாரம் அந்த பிரத்யங்கிரா ராகு காலம் டச்சு மட்டும் பண்ணுங்க. அதோடைய ரிசல்ட்டை நீங்கள் எட்டாவது வாரம் நம்ம கமெண்ட் பண்ண, நம்ம வீடியோ கீழே கமெண்ட்டில் உங்களோட ரிசல்ட் இருக்கும். அதுக்கு நான் உறுதி. ஏன்னா இதெல்லாம் வந்து இதெல்லாம் நான் வீடியோவில் நிறைய சொன்னதில்லை. இதெல்லாம் வந்து நம்மக்கிட்ட டேரெக்டாக கன்சல்டேஷனுக்கு வரவங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயத்த நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ அடிச்சு ஒன்றுமே இல்லை, பஸ்மமாக்கிடும் எதிரிகளை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு ரொம்ப வித்தியாசமானது. இப்போது யாருக்கு எந்த தெய்வத்தை கும்பிட்டா சக்ஸஸ் ஆகும்னு ஒரு கணக்கு இருக்குது. இதுதான் விஷயமே. ஒருத்தவங்க தொடர்ந்து ஜெயிக்கிறான், ஒருத்தவங்க தொடர்ந்து தோக்குறான். சரி, ஒருத்தவங்க நேரங்காலமே சரியில்லைன்னா கூட ஐம்பது வருஷமாக நேரங்காலம் சரியில்லாமல் இருக்கும். சில குடும்பங்கள்லாம் பாருங்கள், தொடர்ந்து நல்லாவே இருப்பான், எப்படின்னா கண்டுபிடிக்க முடியாது. அப்போது அவன் ஏதோ ஒரு சூட்சுமத்தை கையாளுறான். இதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அது என்ன அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கக்கூடாது. ஏன்? நம்ம சூட்சுமம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கினா போதும், மற்றவனுடைய சூட்சுமம் நமக்கு தேவையில்லை.
இப்போ ஒரு விஷயத்தை புரிகிற மாதிரி சொல்லணுன்றதுக்காக தான் இந்த மூணு நட்சத்திரத்தை எடுக்கிறேன். திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரம். திருவாதிரை, சுவாதி, சதயம், இது மூணு எடுத்துக்கிறோம். இல்லை ஒருத்தருக்கு ராகு தசை எடுத்துக்கிறோம், இல்லை ஒருத்தருக்கு ராகு புத்தி எடுத்துக்கிறோம், இல்லை ராகுவோடு சேர்ந்த ஒரு கிரகம் புத்தி எடுத்துக்கிறோம், இல்லை ஒரு புத்தி நடக்குது அந்த புத்தியை ராகு பார்க்குறான்னு எடுத்துக்கிறோம். இப்படி ராகுவோடு கனெக்ட் பண்ண யாராக இருந்தாலும் பாண்டிச்சேரி அருகில் இல்லை உங்கள் வீட்டு அருகில் எங்கள் ஊரில் இருந்தாலும் சரி, நாலரை ஆறு ஞாயிற்றுக்கிழமையிலே நடக்கக்கூடிய பிரத்யங்கிரா தேவியின் ராகு கால பூஜையில் கலந்துப்பதனால் என்ன நடக்குதுன்னா, இது லைவாக நிறைய பேருக்கு வந்த ரிசல்ட்டை தான் இங்கே சொல்கிறேன். இப்போ மருந்து எப்படி வெளியே விடுவாங்க? தயாரித்து வெளியே விட்ருவாங்களா? அதை பல கட்ட சோதனை பண்ணி அதோடைய ரியாக்ஷன் எப்படி பாடியில் ரியாக்ட் ஆகுது, நோய் எப்படி குணமாகுதுன்னு எப்படி வராங்களோ அதே மாதிரி தான் நம்ம ஒரு பரிகாரம் என்பதும் பல முறையை முயற்சித்து பல கிளைண்ட்டுக்கு சொல்லி அவங்களுடைய சக்ஸஸ் ரிசல்ட் எடுத்து தான் நம்ம வீடியோவில் கொடுக்க முடியும். ஏதோ ஒரு குக்கிராமத்துலேருந்து நம்ம வீடியோ பார்த்து வாழ்க்கை மாறிட்டாதான் ஏங்கிற உங்களுக்கு கண்மூடித்தனமாக நம்மளால் வழிகாட்ட முடியாது. அப்போது அதனால தான் நம்ம ஒவ்வொரு வீடியோவிலும் கொடுக்கக்கூடிய தகவல்கள் மிக தெளிவாக இருக்கும். மனித உடல், மிருக தலை, இதுதான் புரிஞ்சுக்கணும். இப்போ பிரத்யங்கிரா எடுத்துக்கிறீங்க, வராகி எடுத்துக்கிறீங்க, நரசிம்மர் எடுத்துக்கிறீங்க, இவங்கெல்லாம் பண்ணினா சுக்குநூறாக்கிடுவாங்க. இந்த சைவன பிரச்சனைகள்லாம் இவங்க தான் காடே. அப்போ மனித உடலும் மிருகத்தலையும் கொண்ட இந்த பிரத்யங்கிரா தேவிக்கு இந்த நாலரை ஆறு ராகுகால பூஜையிலே இந்த திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரக்காரர்கள் யாராக இருப்பினும், ராகு தசை, ராகு புத்தி, ராகு அந்தரம், ராகு சுட்சமம், ராகு அதிசூட்சமம் நடப்பவன் யாராக இருந்தாலும், ராகுவுடன் சேர்ந்த ஒரு கிரகம் புத்தியை நடத்தினாலும், இவர்களெல்லாம் சென்று தொடர்ந்து ஒரு ஏழு வாரங்கள், எது செஞ்சாலும் ஏழு வாரம் செய்யணும், இல்லைன்னா சக்ஸஸ் ஆகாது. அதையும் சொல்லிடுறேன், இதான் உண்மை. ஒரு நட்பாகட்டும், ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர் ஆகட்டும், யாராக இருந்தாலும் ஏழு வருடத்துக்கு மேல் அவங்க நீடித்தால்தான் அவங்களுடைய உண்மையான தன்மையை இருவரும் புரிந்து கொள்ள முடியும். ஏழு என்பது இருவரையும் இணைக்கக்கூடிய எண், இருவரையும் வந்து க்ளோஸில் இணைக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் அந்த களத்திரம் ஏழாம் இடத்துல எத்துமே இறைவன் வச்சான். அப்போ ஏழு வாரம் தொடர்ந்து செய்யணும். நல்லா வேதம் தெரிந்தவர்கள், ஆகமம் தெரிந்தவர்களுக்கெல்லாம் நிறைய தெரிஞ்சிருக்கும். ஒரு கோவிலுக்கு போகும்போதும் பெரியவர்களை பார்க்கும்போதும் வெறுங்கையில் போக போகக்கூடாது. தெளிவாக ஒரு பக்கம் அந்த அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய பக்கத்தை நான் சொல்கிறேன், அந்த புத்தகத்தை வாங்கி படித்து பாருங்கள். அதில் ஆகம விதிகள் நிறைய குறிப்பிட்டிருப்பாங்க. அதில் மு மு முதன்மையாக குறிப்பிட்டிருப்பது ஆலயத்திற்கும் பெரியவர்களையும் குருவையும் பார்க்கும்போது வெறுங்கையில் செல்லக்கூடாதுன்னு குறிப்பிட்டிருப்பாங்க. அது பழைய நூல். அது அது எழுதுனுடைய ஆத்தருடைய பேரையும் நிச்சயமாக நான் ஒரு வீடியோவில் சொல்கிறேன். போய் நீங்கள் என்ன பண்ணணும்னா செவ்வரளி பூ, ரெட் கலர் செவ்வரளி இல்லை மல்லி முல்லை வாசனையான பூக்களை வாங்கிட்டு போயிட்டு இந்த பிரத்யங்கிரா தேவியை ஏழு வாரங்கள் ராகு கால பூஜையிலே கலந்து கொண்டு நீங்கள் பார்ப்பதனால் நிச்சயமாக உங்கள் தேவை என்னவோ அது பூர்த்தி செய்யப்படும். உங்கள் தேவை என்னவோ அது நிச்சயமாக பூர்த்தி செய்யப்படும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பூர்த்தி செய்யப்படும். இதற்கு பிரத்யங்கிரா கோவில் எது என்று நான் சொல்கிறேன். நான் முதன்மையாக சொல்லும் கோவில் வந்து மொரட்டாண்டி, பாண்டிச்சேரி பக்கத்தில் மொரட்டாண்டின்னு ஒரு ஊரில் அதர்வன காளி பிரத்யங்கிரா தேவின்னு இருப்பாங்க. அவங்க பூமிக்கு கீழே இருப்பாங்க. அதான் விசேஷம் அங்கே. இப்போது நம்ம என்ன சொல்கிறோம், பிரத்யங்கிரா கோவிலுக்கு நாலு ஆறு ஞாயிற்றுக்கிழமையில் திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரத்தில் யாராக இருந்தாலும் போங்க, ஏழு வாரம் போங்க, உங்கள் நிறைவேறும் உங்கள் கோரிக்கை. ராகு திசை நடப்பவர்கள், ராகு புத்தி நடப்பவர்கள், ராகு அந்தரம் நடப்பவர்கள், ராகுவோடு சேர்ந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகம் எதுவாக இருந்தாலும் போங்க. அது உங்களுக்கு நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும், பெரிய வெற்றியை கொடுக்கும். அது மட்டும் அல்லாமல் இப்போது நம்ம என்ன சொல்கிறோன்னா, செவ்வரளி பூ வாங்கி போங்க, மல்லிப்பூ வாங்கின்னு போங்க, ஏழு வாரம் தொடர்ந்து ராகுகால பூஜையை அட்டன் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். உங்களிடத்துல இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் அந்த அம்பாள் தூக்கிடுவாங்க. இதுதான் ரொம்ப விசேஷம். இந்த மொரட்டாண்டிக்கு ஏன் போக சொல்கிறேன்னா, ஆண்டினா எல்லாருக்குமே தெரியும் என்ன, ஒரு ஆண்டி வந்து அந்த ஊரில் உட்காந்துட்டு இருக்காரு. ஒரு வெள்ளைக்காரன் வரான். எல்லாரும் எழுந்து என்ன பண்ணுறாங்கன்னா சல்யூட் அடிக்கிறாங்க, அவருக்கு மரியாதை செலுத்துகிறாங்க. ஒரு ஆண்டி மட்டும் பெரிய ஒரு வயசானவர் தான் ஒருத்தர் ஓரமாக உட்காந்துன்னு மதிக்காமல் அவர் மட்டும் அவர் வேலையை பார்த்துட்டு இருக்காரு. இந்த இங்கிலீஷ்காரனுக்கு கோவம் வந்துருச்சு. அதனால் ஊரே நம்மளை தலை வணங்குது, இந்த ஆள் நாடானா நம்மளை மதிக்காமல் உட்காந்துட்டு இருக்கானேன்னு கேட்கும்போது அந்த ஊரில் விசாரிக்கிறாரு. அந்த ஆள் ரொம்ப நாளாக இங்கே கிடக்குறாங்க, அவங்க ஒரு ஆண்டிங்கன்ட்டாங்க. கோமணத்தை கட்டின்னு உட்காந்துருக்காரு. கையை காலை கட்டி எதுவுமே கடலில் போட சொல்லிட்டாங்க அவரை. பாண்டிச்சேரி கடலில் தூக்கி போட்டாங்க அவரை. மறுநாள் காலையில் எழுந்து வந்து உட்காந்துக்கிறாரு அதே இடத்துல. அப்போ தான் தெரிகிறது அந்த ஆண்டி சாதாரண ஆண்டி இல்லை, அந்த ஆள் மொரட்டு பிடிச்ச ஆண்டின்னு. அதனால தான் அந்த ஊர் பேர் மொரட்டு ஆண்டின்னு பேர் மருவி இன்னைக்கு வந்துச்சு. அது மொரட்டு பிடித்த ஆண்டியாக இருந்த ஊர் நாளடைவில் மரு மருவி மொரட்டாண்டி அப்படின்னு ஊர் மருவி வந்துருச்சு. அந்த ஊரில் அமைந்த அதர்வண காளி பிரத்யங்கிரா தேவி, அதாவது திண்டிவனத்துலேருந்து போகிறவங்களாம் அந்த பாண்டிச்சேரிக்கு முன்னாடி டோல்கேட் வரும். அந்த டோல்கேட் தாண்டதும் லெஃப்டில் ஆர்ச்சு. ஈசிஆர் வழியெலாம் போகிறவங்க திண்டிவனம் ரூட்டில் வரணும். கடலூர் சிதம்பரம் சைடு இருந்து வரவங்க பாண்டிச்சேரி வந்து பாண்டிச்சேரிலேருந்து திண்டிவனம் ரூட்டில் வரணும். ஆக்சுவலி அந்த கரெக்டாக ஸ்பாட் எங்கே இருக்குன்னா திண்டிவனம் டு பாண்டிச்சேரி ரோட்டில் இருக்காது மொரட்டாண்டின்ற ஒரு ஊர். அனைவருமே செல்ல வேண்டும்.
இந்த மனித உடல் மிருகத்தலை கொண்ட எந்த தெய்வமாக வேணாலும் இருக்கட்டும், நரசிம்மராக இருக்கட்டும், வராகியாக இருக்கட்டும், பிரத்யங்கிராவாக இருக்கட்டும், இவர்களுடைய தாந்திரிக முறை பூஜைகளே ஆகமத்தில் வித்தியாசமாக இருக்கும். இப்போ நீங்கள் சிவனுக்கு பண்ணுறீங்க, முருகருக்கு பண்ணுறீங்க, அது ஒரு வித்தியாசமாக இருக்கும். ஆனால் இந்த நரசிம்மர், வராகி, இந்த உக்ர தெய்வங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பீஜாட்சர மந்திரங்களுடைய உச்சாடனமே வித்தியாசமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இவர்கள்லாம் பேரே பாருங்கள், அதர்வன காளி. அதர்வனம். இப்போது ஒரு ஹோமம் பண்ணுறீங்கன்னா சுள்ளி போடுவாங்க. அதர்வனம் சம்மந்தப்பட்ட ஹோமத்துக்கெல்லாம் நல்லா போய் பாருங்க, கட்டையை போடுவாங்க. கட்டை தான் போடுவாங்க, பொழந்து கட்டையை போடுவாங்க. இப்போ சாதாரணமாக பண்ணுற ஒரு ஹோமத்தில் கட்டையை போட்டால் அதோடைய பலன் வேறு, அதர்வனத்தில் சுள்ளியை போட்டால் அதோடைய பலன் வேறு. அதனால் இதில் பல சூட்சமங்கள், பல ரகசியங்கள் நிறைந்தது தான் இந்த மாதிரி இந்த மனித உடல் மிருகத்தலை கொண்ட அனைத்து தெய்வங்களுக்குமே வரலாறே வேறு. அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள தொடர்ந்து வழிபடுவதன் மூலிமா என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களுக்கு தொடர்ந்து ஏற்படக்கூடிய சிக்கல்களை வேரோடு அறுத்து விடுவார்கள். இப்போ சில பேருக்கு டவுட் வரும், சார் நான் திருவாதிரை நட்சத்திரம் இல்லை, சுவாதி இல்லை, சதயம் இல்லை, எனக்கு ராகு தசை ராகு புத்தி நடக்கலை, நான் போகலாமா அப்படின்னு கேட்பீங்க. உங்களுடைய தசா புத்திக்கு நீங்கள் சரியான இடத்தை சென்றடைந்தால்தான் அந்த காரியம் இம்மிடியட்டாக உங்களுக்கு வந்து ரெக்கவர் ஆகும். ஆனால் நீங்கள் தரிசனம் பண்ணவோ அம்பாளை பக்கம் தாராளமாக போகலாம். எந்த ஒரு கோயிலுமே யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லிலாம் கட்டல. இப்போ திருப்பதிக்கு வந்து பூர நட்சத்திரக்கார போகக்கூடாதுன்றாங்க நிறைய பேர் சொல்கிறாங்க. என் நண்பர், நானும் என்னுடைய ஜோதிடர் நண்பர் ஒருத்தரும் பேசிகிட்டு இருக்கும்பொழுது, திருப்பதிக்கு ரோடே சரியில்லை, பில்கேஸ் தான் அஞ்சு கோடி பணம் கொடுத்தாரு ரோடு போட, பில்கேஸே பூர்வ நட்சத்திரம் தானே, ஏன் இந்த மக்களுக்கு இதெல்லாம் புரிய மாட்டேன்னு சொல்லி என்கிட்ட வருத்தப்பட்டார். இப்போ எந்த ஒரு கோயிலுமே வந்து பார்த்திங்கன்னா எந்த நட்சத்திரக்காரன் வரணும் வரக்கூடாதுன்றதுக்காகலாம் கோயில் கட்டலை. இது நம்மளாக வந்து உருவாக்கிக்கணும், ஒரு ப்ரொஃபஷ்னலு, ஒரு ஸ்டைல் மாதிரி. ஆலயம் என்பதே மனிதனை வாழ்க்கையை வேரோடு மாற்றக்கூடிய ஒரு அமைப்பில் தான் முன்னோர்கள் கட்டியிருக்கான். மொட்டை கோபுரம், அதாவது கோபுரம் இல்லாத கோயிலுக்கு போனால் ஒரு பலன், கொடிமரம் கோ கொடிமரம் இருக்கிற கோயிலுக்கு போனால் ஒரு பலன். இதெல்லாம் நிறைய விதிகள் இருக்குது. ஆலயத்தை பற்றி ரிசர்ச் பண்ணுறவங்களுக்கு பற்றி கேட்டிங்கன்னா இதெல்லாம் தெளிவாக சொல்லுவாங்க. எங்களுக்கு வேலையே அதுதான். ஸோ அதனால் அனைவரும் இந்த மொரட்டாண்டி இல்லைன்னா உங்கள் பக்கத்தில், உங்கள் ஊர் பக்கத்தில் எங்கே இருக்கக்கூடிய பிரத்யங்கிரா தேவியாக இருந்தாலும், சோழிங்கநல்லூர் பிரத்யங்கராவாக இருந்தாலும், மொரட்டாண்டி பிரத்யங்கராக இருந்தாலும், இல்லைன்னா சொக்கநாதபுரம் பிரத்யங்கராவாக இருந்தாலும், எந்த ஊரிலே பிரத்யங்கிரா தேவி இருந்தாலும் அந்த பிரத்யங்கிரா தேவியை ராகு காலத்திலே ஏழு வாரங்கள். இல்லை சார், எனக்கு வந்து நான் என்ன நட்சத்திரம் என்ன ராசிலாம் எனக்கு தெரில, தொடர்ந்து எனக்கு எதிரி தொல்லை, சும்மாவே விட மாட்டேன், நான் மாட்ட கம்முன்னு தான் இருக்கேன், என்னை சும்மாவே விட மாட்டாங்க, என்னால் வேலை செய்ய முடியல, என்னால் சரியாக ஒரு விஷயத்தை கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல, பில்லி சூனிய மந்திரம் மாயம் பண்ணினே இருக்கானுங்க. ஏழு வாரம் அந்த பிரத்யங்கிரா ராகு காலம் டச்சு மட்டும் பண்ணுங்க. அதோடைய ரிசல்ட்டை நீங்கள் எட்டாவது வாரம் நம்ம கமெண்ட் பண்ண, நம்ம வீடியோ கீழே கமெண்ட்டில் உங்களோட ரிசல்ட் இருக்கும். அதுக்கு நான் உறுதி. ஏன்னா இதெல்லாம் வந்து இதெல்லாம் நான் வீடியோவில் நிறைய சொன்னதில்லை. இதெல்லாம் வந்து நம்மக்கிட்ட டேரெக்டாக கன்சல்டேஷன் வரவங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயத்த நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ அடிச்சு ஒன்றுமே இல்லை, பஸ்மமாக்கிடும் எதிரிகளை. உண்மையான விஷயம். இப்போது ஆஞ்சநேயர் கோயில் கூட பறந்துக்கினே போகிற வீர ஆஞ்சநேயர் யார் போய் வணங்கணும்னா அது ஒரு தரர். பக்த ஆஞ்சநேயர் ரெண்டு கையும் சேர்த்து கும்பிட்றாரு, அது ஒரு. இப்போ நங்கநல்லூரில் பக்த ஆஞ்சநேயர் எதிரி தொல்லைக்கெல்லாம் பக்த ஆஞ்சநேயர் வேலை செய்ய மாட்டார். வீர ஆஞ்சநேயர் தான் பறந்து போய் அடிப்பார். இதெல்லாம் நிறைய விஷயம் கணக்கு இருக்குது. ஆகம சாஸ்திரம், சிற்ப சிற்ப சாஸ்திரம், ஆலயங்கள் சார்ந்த விஷயங்களை ரிசர்ச் பண்ணுறவங்களுக்கு நிறைய தெரியும். அதர்வன காளி பிரத்யங்கிரா தேவி. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நாலு வேர்டு வரும். அதர்வனம், காளி, பிரத்யங்கிரா தேவி என்ற நாலு வார்த்தை வரும். நாலுனா ராகு, அண்டர் கிரவுண்டு, பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய தெய்வம். பூமி கீழே இருக்கிறது நம்ம கண்ணுக்கு தெரியுமா? தெரியாது. நமக்கு தெரியாமல், நம் கண்ணுக்கு தெரியாமல் நடக்கக்கூடிய மறைமுகமான விஷயத்திற்கு முதன்மை தெய்வமாக இருந்து அடித்து காலி பண்ணுறது அந்த தெய்வம் தான். கேன்சருக்கு நம்பர் ஒன் டாக்டர் வேணும், நம்பர் ஒன் மருத்துவம் வேணும். குணமாகணும்னா மனித உடல் மிருக தலை கொண்ட தெய்வத்தை தான் நீங்கள் பிடித்தாக வேண்டும். அவர்கள் தான் அதுக்கு ஹெட் ஆஃப் the department. அதனால் அனைவருமே ராகு கால பூஜை பிரத்யங்கிரா தேவியை வழிபட்டு உங்களுடைய எதிரி தொல்லையிலிருந்து முழுமையாக உங்களை காத்து கொள்ளுங்கள். அதில் குறிப்பாக திருவாதிரை சுவாதி சதயத்துக்குன்னே அந்த அம்பாள் காத்துட்டுருக்காங்க. ராகுதர ராகுதச ராகு புத்திக்கே காத்துட்ருக்காங்க. இல்லை ராகுவோட சேர்ந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகம் இருந்தாலும் சொல்லுங்கள். அனைவரும் சென்று ஒரு முறை குங்கும அர்ச்சனை செய்யுங்கள். மாலை வாங்கிட்டு போங்க, வெறுங்கையில் போகாதீங்க. உங்களுடைய பிரார்த்தனைகள் அனைவரும் நிறைவேற்றி கொடுப்பார்கள். தொடர்ந்து செல்லுங்கள். பெண்களுக்கு ஒரு சில சந்தேகம் வந்துடும், தொடர்ந்து ஏழு வாரம் போக முடியாமல் எதனா தடைப்பட்டு விட்டால் என்ன செய்வது? அதை விட்டு விட்டுட்டு அடுத்த வாரம் கண்டினியூ பண்ணுங்கள். நிச்சயமாக எல்லாருக்குமே அந்த அம்பாளுடைய அனுகிரகம் கிடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.